வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். பெண்களுக்கு எப்பவுமே ஒரு சின்ன வருத்தம் உண்டு. நீண்ட நட்போ நிரந்தரமான நட்போ தங்களுக்கு என்றைக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லி. ஒரு ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பெல்லாம் கூட வரக்கூடிய சின்ன சின்ன பெண் குழந்தைங்களோட ஓடி ஆடி விளையாடி ஒரு அழகான நட்பு இருக்கும். இந்த ஐந்தாம் வகுப்பு வரை வரக்கூடிய நட்பு கொஞ்சம் மிகுந்து ஒரு ஆறு ஏழு எட்டு கொஞ்சம் நண்பர்கள் மாறுவாங்க. அப்புறம் பத்து பதினொன்று வரும்பொழுது கொஞ்சம் படிப்பு ரொம்ப சீரியஸாக போயிடும். பன்னெண்டாம் வகுப்பு நட்பை திரும்பி பார்க்க கூட நமக்கு நேரம் இல்லாமல் ஓடக்கூடிய பொழுதாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி நாட்களெல்லாம் போயாச்சு. இப்போ கல்லூரி படிப்பு வரும்போது கொஞ்சம் அழகான நட்பு இருக்குது. இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கோம், பக்கத்து வீடு அடுத்த வீடோட நட்பு இருக்குது. மோஸ்ட்லி நாங்கள் சொல்லக்கூடியது என்னவாக இருக்கும்னா, உங்களுடைய கசின்ஸ், அத்தை பொண்ணு, சித்தி பொண்ணு, மாமா பொண்ணு, இதில் வரக்கூடிய ரொம்ப அழகான நட்பு. ஆனால் எல்லா நட்புமே ஆண்கள் மாதிரி நீண்ட ஒரு நட்பாகவோ நிரந்தரமான ஒரு நட்பாகவோ அடிக்கடி பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு நட்பாகவோ இல்லை வாங்க நம்ம எல்லாரும் இங்கே சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நட்பாகவோ இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். என் கல்லூரியில் படித்த எல்லாருமே பத்து வருஷம் ஆச்சு ஒன்றா சேர்ந்து ஒரு கெட் டுகெதருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டா கூட, ஒரு கோ எஜுகேஷன் கல்லூரியில் நீங்கள் படிச்சிருந்தா கூட பெரும்பாலும் ஆண்கள் வரக்கூடிய அளவுக்கு பெண்கள் வர முடியாமல் இருக்கும். குடும்ப சூழ்நிலையாக இருக்கலாம், பையனுக்கு பரீட்சையாக இருக்கலாம், இல்லை பெண்ணுக்கு உடல்நிலை சரியாக இருக்கலாம், இல்லை மாமியார் மாமனாருக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால பெண்கள் நீண்ட நட்பையும் நிரந்தரமான நட்பையும் அனுபவிக்க முடியாமல் இழக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கும். அப்படி யாராவது என்னுடைய பள்ளித்தோழி இவங்க இவங்களை விட்டு நான் பிரிஞ்சதே கிடையாது, எப்பொழுதுமே என்னுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் இவங்ககிட்ட பகிர்ந்துக்குவேன் அப்படின்னு யாராவது சொன்னால் கூட நான் உடனடியாக நினச்சிக்குவேன், ஒரு ஆட்டோகிராஃப் கண்டிப்பாக வாங்கிடணும், ஏன்னா இது ரொம்ப அபூர்வ பிராணிகளாக இருக்காங்க இவங்கெல்லாம் அப்படின்னு. ஆனால் நட்பை குறைத்து மதிப்பிடவே முடியாது. நட்புனா தினம் தினம் பார்க்குறதும் பேசுகிறதும் அல்ல. சின்னதாக ஒரு நல்ல காரியம் நீங்கள் செஞ்சுட்டு போயிருக்கலாம். அந்த நல்ல காரியம் நல்ல காரியம்னு கூட உங்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றி போட்ட விஷயமாக கூட இருக்கலாம். என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா, எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ, எப்போ உள்ளுணர்வு இல்லை இந்த இடத்துல ஒரு சின்ன உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லுதோ, அப்போ மறக்காம மறுக்காம அதை மறந்துடாம உடனடியாக செஞ்சிருங்க. கணக்கு ஒரு பத்து வருஷம் கழிச்சு கிடைக்கலாம், பதினஞ்சு வருஷம் கழிச்சு கூட அதனுடைய பின்விளைவுகள் உங்களுக்கு தெரியலாம், தெரியாம கூட போகலாம். ஆனா யாருடைய வாழ்க்கையோ மாற்றுறதுக்கு நீங்க பெரிய காரணமா இருந்திருக்கீங்க. இப்படிதான் ஆகுது. ஒரு சின்ன பையன் பள்ளிக்கூடத்துக்கு வராரு. பள்ளிக்கூடத்துலேருந்து அது ஹாஸ்டல் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் குழந்தைங்கெல்லாம் வீட்டுக்கு திரும்பலாம், சனி ஞாயிறு வீட்டில் இருக்கலாம், மறுபடியும் திங்கக்கிழமை காலையில் வந்துடலாம். குழந்தைங்களுக்காக அங்கே லாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு அலமாரி மாதிரி ஒன்று இருக்கும். அதில் புத்தகங்கள் எல்லாம் வைப்பாங்க. எல்லாத்தையும் வச்சுட்டு குழந்தைங்க அவங்கவுங்களோடது பத்திரமா பார்த்துக்கணும். இப்போ இந்த கதை சொல்லக்கூடிய நபர் இந்த ரொம்ப நூதனமான ஒரு அனுபவத்தை சொல்கிறாரு.
அவர் நாளைக்கும் நாளான்னைக்கும், அதாவது சனி ஞாயிறு இரண்டு நாளும் வீட்டுக்கு போக போறாரு. வெள்ளிக்கிழமை ராத்திரியே கிளம்ப போறாரு. பார்த்தா கண்ணு முன்னால அவருடைய வகுப்புல புதிதாக வந்து சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நண்பன், எல்லாம் ஐந்தாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு குழந்தைங்க தான். அந்த நண்பன் கையில நிறைய புத்தகங்களை தூக்கிட்டு வர்றாரு. இப்போ நினைக்கிறார், வீட்டுக்கு போகணும், வீட்டில் போய் ஜாலியாக இருக்கணும், ஃபுட்பால் விளையாடணும், கிரிக்கெட் விளையாடணும், நண்பர்களோடெல்லாம் சுற்றணும், இத்தனைக்கு நடுவில் இத்தனை புத்தகத்தை தூக்கிட்டு இந்த பையன் எங்கே போகிறான் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் பார்த்துட்டே இருக்காரு. பார்த்தா கண்ணாடி போட்டுட்டு அந்த பையன் ரொம்ப படிக்கிற ஒரு ஆள் மாதிரி இருக்கான், ஒன்றும் பெருசாக அதெல்லாம் சிரிக்கிறது இல்லை. இந்த பையன் என்ன இத்தனை புத்தகத்தை தூக்கிட்டு போகிறான் அப்படின்னு இந்த கதை சொல்லக்கூடிய நினைக்க நினைக்க ஒரு பத்து குழந்தைங்க ஓடி வருது. எங்கேயோ பார்த்துட்டு ஓடி வரவங்க இந்த கை நிறைய புத்தகம் கொண்டு வரக்கூடிய இந்த குழந்தை மேலே இடிக்கிறாங்க. புத்தகம்லாம் கீழே விழுந்துருது. அந்த குழந்தையே ஒரு சேத்துல போய் விழுந்துடுறாரு. கண்ணில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி துள்ளி ஒரு பத்தடி தூரத்துக்கு அந்த பக்கம் போய் விழுது. இதை பார்த்துட்டு நிற்கக்கூடிய இந்த கதை சொல்ற நபருக்கு தாங்க முடியல. ஓடுறாரு. ஓடி போய் சிதறந்து விழுந்த அந்த புத்தகங்களெல்லாம் எடுக்கிறாரு. சேரில் விழுந்த அந்த பையனை மெதுவாக எழுப்பி தட்டி விடுறாரு. பத்தடிக்கு அந்த பக்கம் போயிருக்கக்கூடிய கண்ணாடி எடுத்து அவங்க கண்ணில் மாட்டி விடுறாரு. மாட்டி விட்டுட்டு, ஐயோ I am very sorry, என்ன ஆச்சு, நீங்களும் பார்க்கல அவங்களும் பார்க்கல, எல்லாரும் இப்படி விழுந்துட்டீங்க, நீங்கள் உங்கள் வகுப்புக்கு புதுசாக வந்து சேர்ந்துருக்கக்கூடிய மாணவன்ல, சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட், ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணில் அந்த குழந்தைக்கு கண்ணில் கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. அப்புறம் ஆமாம் நீங்கள் எந்த இடம் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, உங்கள் வீதிக்கு அடுத்த வீதி தான். அப்படியா, அது எப்படி நான் உன்னை பார்க்காமே இருந்தேன், ஹாஸ்டலில் வந்ததுக்கப்புறமும் நம்ம பார்க்கவே இல்லையே. அவ்வளோதான், சின்ன அறிமுகம். ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாயிடுறாங்க. அடுத்த நாள் ஃபுட்பால் மேட்ச்சில் பங்கெடுக்கிறாங்க. அந்த பையன் முகத்தில் நிறைய சிரிப்பு இருக்குது, கண்ணில் துளித்து வந்த அழுகையெல்லாம் இப்போ காணும். ரொம்ப நெருங்கிய தோழர்களாக வாழ்க்கை போயிட்டே இருக்குது. பத்தாம் வகுப்பு முடிஞ்சாச்சு, பதினோராம் வகுப்பு பள்ளி படிப்பு முடிஞ்சு இனி அவங்கவுங்க காலேஜுக்கு போகணும் அப்படிங்கும் பொழுது அந்த கடைசி நாள் ஒரு நன்றி நவிலல் கூட்டமாக இருக்கு. என்ன நன்றி நவிலல் அப்படின்னா, இத்தனை நாள் எங்களுக்கு உதவின ஆசிரியர்கள், இத்தனை நாள் எங்கள் கூட இருந்த பணியாளர்கள், இத்தனை நாள் எங்கள் கூட இருந்த தலைமை ஆசிரியர், தாய் தகப்பன் எல்லாருக்கும் நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாள். அதில் நம்ம முதல்ல பார்த்தா இந்த கண்ணாடி போட்டுட்டு கை நிறைய புத்தகத்தோடு வந்து புத்தகம்லாம் சேத்துல விழுந்து தானும் சேரில் விழுந்து கண்ணாடி பத்தடி தூரம் போன அந்த குழந்தை தான் he happens to be the person who is going to give thanks. அந்த வேலிடிக்ஷன் பேச்சு அவருடையது தான். அவர் அங்கே போய் நிற்கிறாங்க. நிறைய நண்பர்கள் ஆயிட்டாங்க இப்போ அவருக்கு. அப்போ அவர் சொல்றாரு, இது நன்றி நவலல்னு எனக்கு தெரியும், எல்லாருக்கும் நான் நன்றி தான் சொல்ல போகிறேன், ஆசிரியர்களுக்கு நன்றி, பெற்றோருக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. ஆனால் இதுக்கு நடுவில் ஒரு சின்ன கதை சொல்லி ஆகணும். இந்த நன்றியை சொல்ல நான் மிச்சம் இருக்கிறதே ஒரு நாளைக்கு எனக்கு உதவின ஒரு நபர் தான். எல்லாரும் மெதுவாக நிமிர்ந்து பார்க்குறாங்க. இந்த கதையை நம்மக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அவரும் அந்த கண்ணாடி போட்ட அந்த குட்டி பையன் சொல்ற கதையை பார்க்க போறாரு. அப்போ அவர் சொல்றாரு, ஒரு நாளைக்கு எனக்கு ஹாஸ்டல் பிடிக்கல, வீட்டுக்கு போகவும் பிடிக்கல, யாரும் என்னை நேசிக்கலைன்னு எனக்கு தெரியும்.
என்ன பண்ணேன், என் லாக்கரில் இருக்கிற புத்தகங்கள் எல்லாம் தூக்கிட்டு அன்னியோடு நான் முடிச்சிட போகிறேன். என்னது, அஞ்சாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த குழந்தை எப்படியாவது உயிரை விட்டுடணும்னு முடிவு பண்ணியிருக்கு. நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற முடிவோடு நான் இறந்து போயிட்டேன்னா எங்கள் அம்மா தான் வந்து என் லாக்கரெல்லாம் க்ளீன் பண்ணணும், அவங்களுக்கு எதுக்கு அந்த கஷ்டம் கொடுக்கணும் அப்படின்னு எல்லா புத்தகத்தையும் தூக்கிட்டு, ஏன்னா எனக்கு நண்பர்கள் கூட கிடையாது, தூக்கிட்டு நான் போகும்போது கை தட்டி யாரோ பத்து குழந்தைங்க வந்து மோதி எல்லாம் விழுந்த போது சும்மா பார்த்துட்டு இருந்த ஒரு நபர் ஓடி வந்து என் கண்ணாடியை பொறுக்கி கொடுத்து, புத்தகங்களை பொறுக்கி கொடுத்து, என் கண்ணுக்குள்ளே பார்த்து, யார் நீ, உனக்கு நண்பர்களே இல்லையா, வா நாளைக்கு நான் எப்படியும் ஊருக்கு போகிறேன்ல, வா என் கூட நீயும் விளையாடுவியா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் என் வாழ்க்கை சுத்தமாக மாறிப்போச்சு. இல்லைன்னா ஒரு ஐந்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த குழந்தை எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் பண்ணணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல சொல்ல எல்லார் கண்களையும் தண்ணி வழியுது. இந்த கதையை நம்ம கிட்ட சொல்லக்கூடிய அந்த நபர் சொல்றாரு, எனக்கு நான் அன்னைக்கு பண்ணினது எவ்வளோ பெரிய விஷயம்னு கூட தெரியாது. கண்ணு பார்க்க எனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வகுப்பு தோழன் கீழே விழுந்து எல்லாம் செதறி கிடைக்கும்போது என்னமோ என்னை தள்ள ஓடி போய் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சுது, சின்ன விஷயமாக தோணலாம், பத்து வருடம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ஒண்ணுமே இல்லாத விஷயமாக இருக்கலாம். உங்களுக்கும் எனக்கும் அப்படி தோணும். ஏன்னா உதவி செஞ்சவங்களுக்கு அந்த உதவியை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. ஆனா வாங்கின நபருக்கு அது பெரிய விஷயமாக இருக்கும். அந்த ஒரு நிமிஷம் நாம விரல கொடுத்துருப்போம். இல்லை வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு தற்கொலை முயற்சியில் யாராவது இறங்குறதாக இருக்கும். அந்த ஒரு நிமிஷம் அந்த ஃபோன் காலாக இருக்கலாம், அந்த ஒரு நிமிஷம் அழைக்கப்பட்ட அந்த அழைப்பு மணியாக இருக்கலாம், அந்த ஒரு நிமிஷம் தட்டப்பட்ட கதவு ஓசையாக இருக்கலாம். தட்டக்கூடியது உங்க கையாக இருக்குமே ஆனால் இன்னொருத்தருடைய வாழ்க்கையை முற்றிலும் மாற்றி போடுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிரந்தரமான நட்பு, நீண்ட நட்பு அப்படிங்கிறதெல்லாம் அன்றாடம் பார்க்கறதுல இல்லை. அவங்க அவங்களால போகிற போக்குல யாருடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்களை உண்டு பண்ண முடியும், அதனுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறதுல தான் இருக்கு. மனசு சொன்னா இனி ஒரு நிமிஷம் கேட்கலாம். யாருக்காவது உதவணும் அப்படின்னு உள்மனசு சொல்லிச்சுன்னா உடனடியாக கேட்கலாம். கேட்க முயற்சி பண்ணலாமா? நன்றி, வணக்கம்.